மிட்நைட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு விடுத்த சந்திரபாபு நாயுடு, திக்கி திணறும் பாஜக, பரபரக்கும் அரசியல் களம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் சந்திரபாபு நாயுடு கேம் சேஞ்சராக, கிங் மேக்கர்களில் ஒருத்தராக மாறியிருக்கார். இவர் மற்றும் நிதிஷ்குமார் ஆகிய ரெண்டு பேரும் கைகாட்டும் நபர் தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சிகள் தான் இருந்தது. அதாவது மாநில கட்சிகளுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லி இதை வந்து சொல்லலாம். மாநில கட்சிகள் கைகாட்டக்கூடிய தலைவர்கள் தான் பிரதமர்கள். அப்படித்தான் மன்மோகன் சிங் அவர்கள் பத்து வருடம் தனி மெஜாரிட்டி இல்லாமல் ஆட்சி செஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி வாஜ்பாய், நரசிம்மராவில் ஆரம்பித்து பலருடைய ஆட்சி அப்படி தான் இருந்துச்சு. அதாவது மாநில கட்சிகளுடைய கட்டுப்பாட்டில் மத்திய அரசு இருக்கும்போது மத்திய அரசு தன்னிச்சையாக செயல்பட முடியாது, அதிபர் ஆட்சி போல நடந்து கொள்ள முடியாது. குறிப்பாக மாநில அரசுகளை நசுக்க முடியாது, மாநில கட்சிகளை அழிக்க முயற்சிக்க முடியாது. ஆனால் கடந்த பத்து வருடமாக அந்த மாநில அரசியல் அப்படிங்கிறது வந்து மிஸ் ஆச்சு. மாநில கட்சிகளுடைய அந்த ஆதிக்கம் பத்து வருடமாக இந்தியாவில் வந்து இல்லை. இப்போது அந்த வசந்த காலம் மீண்டும் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இனி சந்திரபாபு நாயுடு, அது மட்டும் இல்லாமல் நிதிஷ்குமார், இவங்க ரெண்டு பேரும் சொல்வதை கேட்டு தான் மோடி அவர்கள் வந்து நடக்க வேண்டிய ஒரு நிலைமை. அவர்களுடைய பேச்சை கேட்டு தான் இவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து செய்யணும். ஏன்னா கூட்டணி உடைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியே பாஜகவை தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதா தளமும் இனிமே வந்து ஆட்டி வைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. மேலும் தற்போது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. அதில் பாஜக தனியாக இருநூற்று நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. இந்தியா கூட்டணி இருநூற்று முப்பது இடங்கள் வரைக்கும் வெற்றி பெற்றிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகிய ரெண்டு பேருடைய ஆதரவில் மட்டுமே பாஜக வந்து ஆட்சி அமைக்க முடியும். ஏன்னா தனி பெரும்பான்மை அப்படிங்கிறது வந்து பிஜேபிக்கு வந்து கிடைக்கல. தற்போது நிதிஷ்குமார் அவர்கள்கிட்ட பனிரெண்டு எம்பிக்கள் இருக்காங்க. அதே போல தெலுங்கு தேசம் கட்சி தலைவராகிய சந்திரபாபு நாயுடுவிடம் பதினான்கு எம்பிக்கள் இருக்காங்க. இந்த நிலையில சந்திரபாபு நாயுடு அவர்கள் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிகவும் நெருக்கம். சந்திரபாபு நாயுடு, ஸ்டாலின் இருவரும் மாநில உறவு கொண்ட நண்பர்கள். அந்த வகையில் சந்திரபாபு நாயுடு முதல்ல மோடிக்கு தனிப்பட்ட ஆதரவு கொடுப்பாரா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி. என்னதான் பாஜக ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்தாலுமே கூட மோடி பிரதமர் ஆவதற்கு அவர் ஆதரவு அளிப்பாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோட நேற்று இரவு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பேசியிருக்கார். அதாவது ஆந்திர சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவுக்கு நேற்றைய தினம் நள்ளிரவில் சந்திரபாபு நாயுடு பதிலளிச்சிருந்தாரு. அதில் வாழ்த்து தெரிவித்த ஸ்டாலின் அவர்களுக்கு மிகுந்த நன்றி அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு பதிவிறக்கம் பண்ணியிருந்தார். இது ஒரு சாதாரண நன்றி சொல்லக்கூடிய பதிவாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இது மூலமாக திமுகவுடன் சந்திரபாபு நாயுடு நெருக்கமாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பாஜக வந்து நினைக்கக்கூடும். அந்த வருத்தம் வந்து அவங்களுக்கு இப்போ இல்லை அப்படின்னாலுமே கூட வரக்கூடிய நாட்களில் பெரும் வருத்தத்தை வந்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இதற்கிடையில் இந்திய கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக இன்று காலை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்லி புறப்பட்டு போயிருக்காங்க. தற்போது வரைக்கும் இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்குமா அல்லது மோடி அவர்களுடைய தலைமையில் அந்த பாஜக கூட்டணி வந்து ஆட்சி அமைக்குமா அப்படின்னு சொல்லி வந்து முடிவாகலை. இதனால இந்திய கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுது. அரசியல் பரபரப்புக்கு மத்தியில் மிட் நைட்டில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய இந்த மெசேஜ் பற்றிய அந்த நிகழ்வு தான் சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம் வைரலாக பரவிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் தான் பிரதமர் ஆவாங்க, மறுபடியும் பதவியாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நிறையா பேர். ஆனால் இன்னும் கன்ஃபர்மேஷனாக நம்ம எதுவும் சொல்ல முடியல. நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க இந்த வீடியோ குறித்து. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் இது மாதிரியான அப்டேட்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு உங்களுக்காக. நன்றி, வணக்கம்.